சமூக நீதியில் சாதனை படைப்பதே இலக்கு என்று கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி படைகளே மாமல்லபுரம் நோக்கி அணிவகுக்க தயாராகுங்கள் என அழைப்பு விடுத்துள்ளார். உலகில் ஒவ்வொருவருக்கும் ஒரு புனித கடமை இருக்கும் என்றும், பாட்டாளி சொந்தங்களின் முதன்மையான புனித கடமைகளில் ஒன்று பாட்டாளிகளின் மண்ணான மாமல்லபுரத்தில் நடைபெறும் சித்திரை முழு நிலவு வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டில் பங்கேற்பதுதான் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அக்கட்சித் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள மடலில், மாமல்லபுரம் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா என்பது அரசியல் விழா அல்ல, மாறாக நமது குடும்ப விழா என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி கன்னியாகுமரி வரை வாழும் அனைத்து பாட்டாளி சொந்தங்களும் ஒன்று திரண்டு வந்து உறவாடுவதுடன் உரிமைகளையும் கோரும் விழாதான் அது. அந்த விழா குறித்து நினைக்கும் போதே மனதில் மகிழ்ச்சியும் உடலில் சிலிர்ப்பும் ஏற்படும். அதிலும் குறிப்பாக 12 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த விழா நடப்பாண்டில் நடைபெறவிருக்கும் நிலையில் இதுவரை இல்லாத உற்சாகம் உங்கள் மனங்களில் கரை புரண்டு ஓடுவதை நான் அறிவேன். கிட்டத்தட்ட நானும் உங்களின் மனநிலையில்தான் இருக்கிறேன். இன்னும் 6 நாட்கள் எப்போது கழியும் என நாள்காட்டிகளை பார்த்து கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறேன். எல்லா நாள்காட்டிகளும் இன்னும் 6 நாட்கள்தான் காட்டுகின்றன. மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு என்பது கூடிக்கலைவதற்கான மாநாடு அல்ல. வன்னியர் சங்கத்தின் சார்பில்தான் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது என்ற போதிலும் வன்னியர்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் சமூக நீதியை வென்றெடுப்பதுதான் நமது நோக்கமாகும். அந்த வழக்கத்திலிருந்து விலகாமல் இந்த மாநாடும் அதே நோக்கத்திற்காகத்தான் நடத்தப்படுகிறது. மாநாட்டில் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட உள்ளன. தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், வன்னியர்களுக்கு மக்கள் தொகை சமூக பின்தங்கிய நிலை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், அனைத்து சமூகங்களுக்கும் மக்கள் தொகைக்கு இணையான இடஒதுக்கீடு, அதற்கு வசதியாக இடஒதுக்கீட்டின் அளவை அதிகரிக்க வேண்டும், தேசிய மாநில அளவில் இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்க வேண்டும், கிரீமி லேயர் முறை கூடாது, அனைத்து சமூகங்களின் வளர்ச்சிக்காக நிதி அதிகாரத்துடன் தனித்தனி கார்ப்பரேஷன்கள் அமைக்க வேண்டும், தனியார் துறை உயர்நீதித்துறையில் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும், உள்ளாட்சி அமைப்புகளில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வேண்டும், அனைத்து சமூகங்களின் வீழ்ச்சிக்கும் குற்றங்கள் பெருகவும் காரணமாக இருக்கும் மது கஞ்சாவை ஒழித்து போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், கல்வி, தனிநபர் வருமானம், மனிதவள குறியீடு போன்றவற்றில் மிக மிக பின்தங்கிய நிலையில் உள்ள வட மாவட்டங்களின் முன்னேற்றத்திற்காக சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் சமய சமுதாய நல்லிணக்கத்தை நிலை நிறுத்தவும் வெறுப்பு குற்றங்களை தடுக்கவும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் ஆகிய அனைத்து கோரிக்கைகளும் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நோக்கமாக கொண்டவையாகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நமது மாநாட்டின் நோக்கம். 1988ஆம் ஆண்டில் தொடங்கி 2013ஆம் ஆண்டு வரை மொத்தம் 20 சித்திரை முழுநிலவு மாநாடுகள் நடத்தப்பட்டுள்ளன. அவற்றில் பாதி மாநாடுகளை, அதாவது 10 மாநாடுகளை வன்னியர் சங்க தலைவராக இருந்த மாவீரன் குரு முன்னின்று நடத்தியுள்ளார். கடந்த காலங்களில் மாநாடுகள் எவ்வாறு நடத்தப்பட்டனவோ அதைவிட சிறப்பாக நடப்பாண்டு மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். அதை நிறைவேற்றும் வகையில் anbumani ramadoss தலைமையிலான மாநாட்டு குழுவினர் மாநாட்டு ஏற்பாடுகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றனர். ஏ.கே. மூர்த்தி, திருக்கச்சூர் ஆறுமுகம், கா. வைத்தி ஆகியோர் மாநாட்டு திடலில் களப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி ஆகியோர் உள்ளிட்ட பலரும் அவரவர்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றனர். நடப்பாண்டிற்கான சித்திரை முழுநிலவு மாநாடு புதிய வரலாறை படைக்கப் போகிறது, சமூக நீதியில் சாதனை படைக்கப் போகிறது என்பதைத்தான் மிகச்சிறப்பாக நடைபெற்று வரும் மாநாட்டு ஏற்பாடுகள் காட்டுகின்றன. மாநாட்டுப் பணிகள் ஒருபுறம் நடைபெற்று வந்தாலும் மாநாட்டின் முதன்மை அம்சம் உங்களின் வருகைதான். நீங்கள் இல்லாமல் இந்த மாநாடு இல்லை. லட்சக்கணக்கில் நீங்கள் வந்தால்தான் மாநாடு முழுமை பெறும். மாநாட்டுக்காக நான் விடுத்த அழைப்புகளை ஏற்று மாமல்லபுரத்தை நோக்கி அணிவகுக்க நீங்கள் அனைவரும் தயாராகிவிட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனாலும் மாநாட்டில் பங்கேற்பது எப்படி உனது கடமையோ அதேபோல் மாநாட்டுக்கு வரும்படி அழைக்க வேண்டியது எனது கடமை. ஆகவே மீண்டும் ஒருமுறை அழைக்கிறேன், பாட்டாளி படைகளே அணிவகுக்க தயாராகுங்கள் மாமல்லபுரம் நோக்கி என மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ளார்.